வணக்கம் நண்பர்களே, மீண்டும் இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த வீடியோ பீஸாவை நாங்கள் எவ்வாறு தயாரிப்பது என்பதை குறித்த ஒரு வீடியோவை இதிலே நான் பதிவிடுகின்றேன். பலவிதமான முறைகளில் பீஸாவை தயாரிக்கின்றார்கள். வெளிநாடுகளிலே எவ்வாறு பீஸா தயாரிக்கின்றார்கள் என்பதை பற்றித்தான் நான் இப்பொழுது உங்களுக்கு காண்பிக்கின்றேன். இந்த வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், அப்போதுதான் உங்களுக்கு நன்றாக விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கும். இவை அனைத்தும் எனது கரங்களால் தயாரிக்கப்பட்டவை. வெளிநாடுகளிலே பிரசித்தி பெற்ற ஒரு லுலு ஹைப்பர் மார்க்கெட்டிலே இந்த பீஸாவை நான் தயாரித்தேன். மிகவும் அழகாகவும் துப்புரவாகவும் லுலு ஹைப்பர் மார்க்கெட்டிலே வடிவமைக்கப்படுகின்றது. மிகவும் சுவையாக இருக்கின்றது. அநேகர் என்னுடைய வீடியோக்களை பார்த்து எனக்கு ஆதரவை தந்து கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வீடியோவை பார்க்கின்ற நீங்கள் ஒவ்வொருத்தரும் எனக்கு செய்ய வேண்டிய ஒரு உதவி, என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்து கொள்ளுங்கள். பக்கத்திலே உள்ள பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்கள். மற்றவர்களுக்கும் இதனை ஷேர் பண்ணி விடுங்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பீஸாவினுடைய ரெசிபி உங்களுக்கு தேவைப்பட்டால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். தொடர்ந்தும் இந்த வீடியோ முழுவதையும் நீங்கள் பாருங்கள். அப்பொழுதுதான் நான் எவ்வாறு இந்த பீஸாவை தயார் செய்கின்றேன் என்பதனை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள்.
புதிதாக வெளிநாட்டுக்கு Bakery வேலைக்காக பயணம் செய்ய இருக்கின்ற உங்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த வீடியோ மிகவும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்கள். நீங்கள் தருகின்ற ஒத்துழைப்பின் மூலமாகத்தான் நான் இன்னும் பல வீடியோக்களை பதிவிடுவதற்கு எனக்கு ஒரு உந்துதலாக இருக்கும். மீண்டும் இன்னும் ஒரு நல்லதொரு வீடியோவிலே நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.